Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சப்தவிடங்க தலங்களில் இரண்டாவது தலமாக போற்றக்கூடிய இந்த திருக்காரையில் தலத்திற்கு நம்ம சப்தவிடங்க தலங்கள் டூரில் வந்திருந்தோம். அப்போது நம்ம ஐயா அவர்களுடைய அந்த உழவார பணி வந்து நம்ம பார்த்து ஐயா அவர்கள் வந்து இப்போது இந்த தளத்தில் ஞானசம்பந்த பெருமான் பாடிய அந்த அற்புதமான தேவார பதிகத்தை ஐயா அவர்கள் பாட நாம் வந்து கேட்போம்.
திருத்தாண்டக சிற்றம்பலம் பார்வதீபதயே ஹரஹர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருக்கராயில், பண் இந்தளம். திருஞான சம்பந்தர் அருளி செய்த இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். நீரானை நீள் சடைமே ஒரு நிறை கொன்றை, நீரானே நீள் சடை மே ஒரு நிறை கொன்றை, தாரானே தாமரை மே அயன்தான் தொழும் சீரானே சீர்திகழும் திரு காராயில் ஊரானே என்பவர் ஊனம் இலாதாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.
நன்றி.